வணக்க நண்பர்களே. ஒரு கிராமத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் 2 வருடமாக காதலிக்கின்றனர். ஒரு நாள் காதலன், எனக்கு டவுனில் வேலை கிடைத்துவிட்டது, நான் உடனே செல்ல வேண்டும், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கின்றான். நாம் வாழ காதல் மட்டும் போதாது, பணம் வேண்டும் என்று விளங்கி கொண்டவள், சரி நீ சென்று வா, ஆனால் உன் குழந்தையை நான் சுமக்கின்றேன், என்னை மறந்து விடாதே என்கின்றாள். பதறிப்போன காதலன், என்ன சொல்கிறாய், எப்படி என்று கேட்க, ஒரு நாள் அவன் தனிமையில் செய்த தவறை சொல்லி அழுகிறாள். உடனே காதலன் தன் நண்பனின் உதவியால் அவளை அங்கேயே ரகசிய திருமணம் செய்து கொள்கின்றான். தன் தாயாரிடம், நான் இவளை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன், இப்போது இவள் மாசமாக இருக்கின்றாள், பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு டவுனுக்கு சென்று விடுகின்றான். மாதங்கள் பல ஓட அவள் வயிறு வளர ஆரம்பித்தது. கணவனின் தாயார் படுத்த படுக்கையில் இறந்து விடுகின்றாள். அதற்குள் அவள் பெற்றோர்களுக்கு விஷயம் தெரிந்து விடுகின்றது. அவளை அடித்து துன்புறுத்தி குடும்ப கௌரவத்திற்காக வீட்டை விட்டு விரட்டினர். நடந்த சண்டையில் அவள் ஒரு கை உடைந்து போனது. கை வலியோடு தன் கணவனை தேடி டவுனுக்கு செல்கின்றாள். டவுனில் விலாசம் தெரியாமல் பச்சை உடும்புக்காரி சோறு தண்ணீர் இல்லாமல் நடுரோட்டில் மயங்கி கீழே விழுகின்றாள். அதே நேரத்தில் கணவனுக்கு ஏதோ கெட்டது நடப்பது போல் உணர்கின்றான். ஆமாம், இதற்கு பெயர்தான் காதல். உடனே கிராமத்தில் இருக்கும் தன் நண்பனுக்கு ஃபோன் செய்து எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு ஆஃபீஸ் என்று கூட பார்க்காமல் ஆ என்று கதறி அழுகின்றான். நடுரோட்டில் விழுந்தவளை ஒரு தொண்டு நிறுவனம் பாதுகாத்து பிரசவம் பார்த்து எல்லாம் டிவி நியூஸ் பேப்பர் தகவல் கொடுக்கப்படுகின்றது. மறுபக்கம் கணவனும் அவனது நண்பர்களும் அவளை தேடுகின்றனர். 2 நாட்களுக்கு பிறகு இரவு 12 மணி போல் ரயில் நிலையத்தில் ஒரு பிச்சைக்காரி போல் அழுக்கு சேலையில் கை குழந்தையுடன் தன் கணவனிடம், ஐயா என் புருஷனை பார்த்தீர்களா என்கின்றாள். சடார் என்று திரும்பி பார்த்தவன் ஐயையோ என்று அலறி அவளை கட்டிப்பிடித்து என்னை மன்னித்து விடுமா என்று கதறி அழுகின்றான். அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது அவன் தன்னுடைய கணவன் என்று. அவனை இறுக்கி அணைத்து எங்கடா போன என்று சொல்லி அழுகின்றாள். சிறிது நேரத்திற்கு பிறகு தன் குழந்தையிடம், இதோ பார் உன் அப்பா உன் தந்தை வந்துவிட்டாரடா என்று குழந்தையிடம் சொல்ல, மறுபடியும் குழந்தையையும் மனைவியையும் அணைத்து கொண்டு என்னை மன்னித்து விடுங்கள் செல்வங்களே என்று அழுகின்றான். அந்த பெண்ணின் உண்மையான காதலை பார்த்த நண்பர்கள் அத்தனை பேர் கண்களிலும் கண்ணீர் வந்தது. காதலித்த பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில்லை ஆண்மை. அவள் சாகும் வரை நம் காதல் அழியாமல் இருப்பதே ஆண்மை. காதலிக்கும் பெண்ணிடம் இவனையா நாம் காதலித்தோம் என்று அவள் நினைத்து விட்டால் நம் காதல் ஒருபோதும் வெற்றி பெறாது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.